ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லிடிங்க கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க. நீதிபதி வந்து வராங்க. என்ன சம்மந்தப்பட்ட விஷயங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. அந்த நீதிபதி உடனே கார்த்தி வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. இவங்க ஆல்ரெடி வந்து ஒரு 10 ரூபா வந்து பணம் கட்டி கொஞ்ச நாள் வெளியில் இருந்தாங்க. இப்போ இன்னமும் இவங்களால் ஆதாரத்தை நிரூபிக்க முடியல. 2 மாதம் கிட்ட இவங்க வெளியே இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது போதிய வகையில் ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீங்கள் கொடுக்கணும் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா ஜானகிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை, இது திட்டமிட்ட சதி, கார்த்தி இன்னமும் இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரோட வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. இவங்க வாய் வார்த்தையாக சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் சொல்கிறீங்கன்னா வார்த்தைக்கு மரியாதை கிடையாது, ஆதாரத்துக்கு மட்டும்தான் இங்கே மரியாதை. அதை மட்டும்தான் நம்பி உங்களுக்கு எதிராகவோ இல்லை சாதகமாகவே ஒரு பேப்பரில் எழுதி கொடுப்பாங்க. எதுவுமே சொல்லாமல் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை சத்தியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் நாங்களாம் எப்படி நம்ப முடியுங்கிற மாதிரி புவனேஸ்வரியோட வழக்கறிஞர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வழக்கறிஞர் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்களே, ரெக்ராமே வந்து வாய் அடைச்சி போய் அப்படியே அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மணி. அம்மாடி கை மீறி வந்து போயிட்டு இருக்குமா, ஏதாவது பண்ணு மருமகளே அப்படின்னு சொல்லி நம்ம மாயாவுக்கு வந்து ஃபோன் அடித்து பேசும்போது நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக கார்த்தி வந்து ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. பார்த்த உடனே எப்படி இருந்தாலும் இப்போ வெளியில் வரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ரூம் வாசலில் மேனேஜர் இருக்காரா அப்படின்னு சொல்லி மாயாவுக்கு சந்தேகம் வந்தது. மேனேஜர் இருந்திருந்தால் நிச்சயம் கார்த்தியை வெளியே விட மாட்டாங்க. உடனே மாயாவோட ஃப்ரெண்ட் அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்களே அவங்களுக்கு வந்து ஃபோன் அடித்து, நீ என்ன பண்ணுறன்னா அந்த இடத்துல மேனேஜர் வந்து அந்த ரூம் வாசலில் இருக்கார், அந்த மேனேஜரை அங்கே இருக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி திட்டம் போடணுன்னே, சார் உங்களை எம்டி வந்து கூப்பிட்டாரு, திடீர்னு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி போய் சொல்லிடுறாங்க. என்னது எம்டி வந்திருக்காங்களா, இப்போல்லாம் வர முடியாது, ஆல்ரெடி உங்கள் மேலே ஏகப்பட்ட கோவத்தில் இருக்கார், இப்போ நீங்கள் அவர் கூப்பிட்டு வரமாட்டேன்னீங்கன்னா உங்களுக்கு வேலையே இருக்காது. புவனேஸ்வரி ஒரு மாதம் 2 மாதம் காசு கொடுப்பாங்க, நமக்கு எம்டி தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கீழே இறங்கி வரப்போ இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சோன்னா வேக வேகமாக கார்த்தி மட்டும் கீழே இறங்கி வராங்க. இது அந்த மேனேஜருக்கு வந்து தெரியாது. அப்படியே கீழே இறங்கி வந்து ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. ஆட்டோவில் ஏறுறப்ப கரெக்டாக மாயா வந்து சொல்லிடுறாங்க நம்ம குருவரன்ட்ட, அவன் ஆட்டோவில் வந்து வந்துக்கிட்டு இருக்கான். அப்படியா, இப்போ என்ன பண்ணலாம், அவனை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடலாம், இதை விட்டால் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஏகப்பட்ட பேர் வந்துடுறாங்க. நம்ம மாயா கதிர் எல்லாருமே வந்து வளைச்சி பிடிச்சிடுறாங்க. இனிமேட் நீ என்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லி மாயா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. குருவரனும் அங்கே தான் மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடா எத்தனை வாட்டிடா என்கிட்டேருந்து வந்து தப்பிச்சிருப்ப, நான்லாம் உன்னை விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி குருவரன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
உண்மையை சொல்லுங்கள், என்னை கூட்டிகிட்டு போங்க, இல்லை எல்லா உண்மையும் நானே சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி புவனேஸ்வரி அத்தைக்கு என்ன ஆச்சு? டேய் முதல்ல வந்து பாருடா, நீ புவனேஸ்வரியை கண்டிப்பாக பார்க்க தானே போகிற அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லுங்கள் என்ன நடந்துச்சு? டேய் இது எல்லாம் திட்டம் போட்டு சதி பண்ணி தாண்டா உன்னை வெளியில் வர வச்சோம், இங்கேருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாதுன்னு தப்பிக்கலான்னு பார்க்குறாங்க. உடனே நம்ம குருவரன் கண்ணா அப்படின்னான்னு வந்து டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. இங்கேருந்து ஓடணும்னு மட்டும் நினச்ச அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி கார்த்தி முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே வேணாம் சார், நான் எங்கேயும் போக மாட்டேன், முதல்ல இவனை கையை வந்து கட்டுங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே அந்த காப்பை வச்சு கட்டிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் ஜானகி அம்மா வந்து உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீதிபதி வந்து பேசுகிறாங்க. நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கொடுக்க போகிறேன், நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்கன்னா ஆதாரம் இல்லாமல் சொல்ல முடியாதுன்னு ஜானகியோட வழக்கறிஞர் வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் வேணும். இன்னமும் எவ்வளோ அவகாசம் தான் வேணும்? என்ன அப்படியே கடத்துக்கிட்டே போகிறதா? அதெல்லாம் இன்றைக்கெலாம் முடியாது. ஆதாரம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்கம்மான்னு சொல்லி ஜானகியம்மா வந்து பேசுகிறாங்க. நோ மோர் எக்ஸ்பிளனேஷன், நீங்கள் எதுவும் பேச வேணாம், இங்கே ஒன்றும் பஞ்சாயத்து கிடையாது. நீங்கள் சொல்கிறத கேட்டு இவர் சொல்கிறத கேட்டு எது நல்லது எது கெட்டதுன்னு முடிவெடுக்க எனக்கு ஆதாரம் மட்டும்தான் வேணும். கார்த்தி இருக்காங்களா இல்லையா? இப்போதைக்கு இவங்க தரப்பு இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேப்பரெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் சும்மா வாய் வார்த்தையா இந்த பேப்பரை மட்டும் தப்புன்னு சொல்கிறதெல்லாம் சரிப்பட்டே வராது. நான் இப்போ முடிவுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு பேப்பரில் எழுதலான் இருக்காங்க. அந்த இடத்துல அந்த நீதிபதி அப்படியே பேப்பரில் எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஜானகி அம்மா வந்து போதிய வகையில் எந்த விதமான ஆதாரத்தையும் கொடுக்காதனால அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இக்கு வச்சு அப்படியே வந்து பேப்பரில் வந்து எழுதி முடிச்சிடுறாங்க. அப்படியே வந்து கையெழுத்தும் வந்து போடுறாங்க. இதை வந்து வாசிக்கலான் இருக்காங்க. என்னம்மா இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளால் எதுவுமே நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி ரெகுராம்லேருந்து எல்லோரும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ரகுராம் ரொம்ப சோகமாயிடுறாங்க. ஜானகி அம்மா வந்து ரகுராமையும் வந்து பார்த்துக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் தான் நமக்கு அவகாசம் இருக்குது, மணி வேறு அப்பயும் வந்து விசாரணை ஆரம்பிச்சாச்சுன்னு சொல்லிட்டாப்ல, நம்ம வேக வேகமாக போகலான்னு சொல்லிட்டு குருவரன் ஜீப் எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து வந்துடுறாங்க. இப்போ நான் ஜானகி அம்மாவுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறேன், போதிய வகையில் எந்த விதமான ஆதாரத்தையும் இவங்களால் நிரூபிக்க முடியல அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்கும் போது நிறுத்துங்கிற மாதிரி மாயா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எது சொல்கிறதா இருந்தாலும் இங்கே கூண்டில் வந்து பேசுங்கன்னொன்னே இவன் எதுக்கு பேசணும், என் பையனுக்கான நியாயத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது கண்டிப்பாக திட்டமிட்டு சதி தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி நீங்கள் வாங்க ஸ்டேஜுக்கு வந்து பேசுங்கன்னொன்னே புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. இவங்க குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயா ஏதோ திட்டமிட்டு சதி செஞ்சுக்கிட்டு இருக்கா, மாயா ரொம்ப கெட்டிக்காரத்தனமான பொண்ணு, அதை நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவள் தான் முக்கியமான காரணம். தயவு செஞ்சு எங்கள் குடும்பத்துக்கான நியாயத்தை நீங்கள் தான் வந்து வழங்கணும். அதுக்காக தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே, சரி புவனேஸ்வரி நீங்கள் போய் உட்காருங்கன்னொன்னே, மாயா நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து ஸ்டேஜில் வந்து ஏறுறாங்க. தயவு செஞ்சு உங்கள் முடிவை வந்து மாற்றிக்கணும். எதனாலம்மா இவ்வளோ நேரம் ஆதாரம் வேணும் தானம்மா நாங்கள் சொன்னோம்னு சொல்லி புவனேஸ்வரி அசிஸ்டன்ட் கேட்குறப்ப ஆதாரம் இருக்குது, கார்த்தியை நாங்கள் பிடிச்சிட்டு வந்தாச்சுன்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து பின்னாடி வந்து குருவரன் வந்து கூட்டிகிட்டு வராங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே குருவரன் வந்து தர தரன்னு கூட்டிகிட்டு வராங்க. இவர் தான் கார்த்தி. இவங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் ஜானகி அம்மாவை நீங்கள் இங்கே வச்சுருக்கீங்க, இது நியாயமா? இத்தனை நாளாக அவங்க ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சாமியா வந்து கடுப்பாயிட்டாங்க. இவரை தான் கார்த்தியா? ஆமாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மாவோட வழக்கறிஞர் இருக்காங்களே இவங்க தான் கார்த்தி. இதுக்காக தான் இவங்க திட்டமிட்டு சதி செய்கிறாங்க. எங்களுக்கு அதை நிரூபிக்க தான் 2 மாதம் அவகாசம் ஆகியும் இவங்க எங்களை எப்போதும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, கார்த்தியை வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இவர் தான் கார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர்லாம் வாட்சி பார்க்குறாங்க. அதில் ஃபோட்டோலேருந்து எல்லாம் இருக்குது. அவரை வந்து இங்கே கொண்டு வந்து நிற்க வைங்கன்னொன்னே பார்க்குறாங்க. செமையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எத்தனை பேரை வந்து ஏமாற்றிருக்காங்க. இதை பற்றி செமையாக வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. புவனேஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுருது. கார்த்தி எப்படி நான் வந்து கூட்டிகிட்டு வந்தா மாயா, நம்ம ஜெயிக்க போகிறோம்னு நினச்சா கடைசியில் மகாலிங்கம் சொன்ன மாதிரி இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. தெரியலையேம்மா, மாயா முன்னாடி நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம். ரகுராமியே வந்து அமைதியாக தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஜானகியை எப்படி காப்பாற்றணும்னு யோசிக்கவே முடியாத அளவுக்கு அவன் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கான். ஆனால் இந்த மாயா இருக்காளே, அவளை வச்சுக்கிட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அம்மா கார்த்திக் மட்டும் பிரச்சனை கொடுத்தா பரவாயில்லம்மா, நமக்கு சேர்த்து பிரச்சனை கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல குருவரன் வந்து கூப்பிட்றாங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க, நானும் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது ஏகப்பட்டது இருக்குன்னு சொல்லி அவங்களும் குருவரனும் வந்து சைலண்ட்டாக வந்து என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே வந்து இறங்குறாங்க. எப்படியோ மருமகளே நீ சாதிச்சு காட்டிட்டேன்னு மணி வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. முன்கூட்டியே அந்த இடத்துல மாயா கிட்ட ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.